நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்று இப்போ அதிக அளவில் கொரோனா நோய் அதிகமாக பரவி வருது. அந்த கொரோனா நோயை தடுக்கிறதுக்கு சளி, இருமல், தொண்டை கரகரப்பு, நுரையீரல் தேங்கில் உள்ள சளியை வெளியேற்றுவது போன்ற பிரச்சனைகள்லாம் சரி செய்கிறதுக்கு மூலிகை முறையில் இயற்கையாக நம்ம எப்படி சளியை கண்ட்ரோல் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப நிலையிலேயே கொரோனாவை எப்படி கொரோனா வைரஸ் நம்ம தாக்காமல் தடுக்க முடியும் அப்படின்றத பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்குறது ஜஸ்டிசியா ஆடாத்தோடா. இந்த ஆடாத்தோடையோட இலை ஒரு இலையை ஆடாத்தோட இலையை எடுத்துக்கிறோம். அதோட வெற்றிலை, வீட்டில் எல்லா இடத்துலையும் வெற்றிலை வளர்ப்போம் நம்ம. வெற்றிலை ஒரு வெற்றிலை எடுத்துக்கிட்டு ஒரு ஆளுக்கு கஷாயம் செய்கிறதுக்கு ஒரு ஆடாத்தோட இலை, ஒரு வெற்றிலை. அதோடு இப்போ நீங்கள் பார்க்குறது சீந்தில். சீந்தில் கொடி எல்லா இடத்துலையும் பார்க்கலாம் ரோட்டோரங்களில். இந்த சீந்தில் கொடியை விட, இந்த சீந்தில் இலைகளை விட சீந்தில் தண்டுகளில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. முற்றிய சீந்தில் தண்டு கிடச்சுன்னா ஒரு சில துண்டுகள் அதோட போட்டு கஷாயம் செய்யலாம். அல்லது சீந்தில் தண்டுகள் முற்றிய தண்டுகள் கிடைக்காட்டினா அதோட இலைகளை எடுத்துக்கலாம். அதோடு நீங்கள் பார்க்குறது நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையும் வளர்க்குற கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி இலைகள் ஓரிரு இலைகளை எடுத்துக்கலாம். கற்பூரவள்ளி எல்லா வீட்லேயும் ஷோ பிளான்ட்டாக எல்லா வீட்லேயும் வளர்க்குற செடி. அதோடு பார்த்தீங்கன்னா முசுமுசுக்கை, முக்கிய மதராசப்பட்டினான்னு சொல்லக்கூடிய முசுமுசுக்கை இலைகளை ஒரு 2-3 இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட தூதுவளை. தூதுவளை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த தூதுவளை இந்த இப்போ நம்ம சொன்ன எல்லா செடிகளும் வீட்டில் அக்கம் பக்கத்தில் எல்லா இடத்துலையும் வளரக்கூடியது. இது எல்லாத்தையும் சளி இருமலை சரி செய்யக்கூடியது, தொண்டை கரகரப்பு, தொண்டையில் உள்ள கிருமிகளை வெளியேற்றக்கூடியது. இதை வச்சு ஒரு கஷாயமாக செய்யலாம். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிறோம். முதல்ல தண்ணியில் ஒரு 4 பேருக்கான கஷாயம் செய்கிறதுக்காண்டி ஒரு 4 ஆடாத்தோட இலைகளை போடுறேன். அதோட வெற்றிலை ஒரு 4 பேருக்கு கஷாயம் செய்கிறதுக்கு ஒரு 4 வெற்றிலை போடுறேன். இது நம்ம வீட்டில் எது கிடைக்குதோ இந்த 4-5 ஐட்டங்களில் எந்த ஐட்டம் கிடைச்சாலும் அதில் ஒரு 2-3 ஐட்டங்கள் போட்டு செய்யலாம். அதோட சீந்திலோட தண்டு ஒரு 4 பேருக்கு ஒரு 4 சிறு துண்டுகளை போடுறேன். இப்போ வந்து தூதுவளையும் முசுமுசுக்கும் கிடைக்கல, அது இல்லாமல் அதை செய்கிறோம். இப்போ அது மட்டும் இல்லாமல் கற்பூரவள்ளி ஒரு 4 பேருக்கு கஷாயம் செய்கிறதுக்கான ஒரு 8லேருந்து 10 இலைகள் கற்பூரவள்ளி இலைகள் போடுறோம். அதுக்கடுத்து அதிமதுரம். அதிமதுரம் வீட்டில் எல்லா வீட்லேயும் இருக்கும். அதிமதுரத்தை ஒரு கால் கரண்டி ஒரு ஆளுக்குன்ற விகிதத்தில் ஒரு 4 பேருக்கு செய்யும் போது ஒரு கரண்டி அதிமதுரம் போடுறோம்.
அதோட சுக்குப்பொடியும் அதே மாதிரி ஒரு ஆளுக்கு கால் கரண்டின்ற விதம் ஒரு 4 பேருக்கு கஷாயம் செய்கிறதுக்கு ஒரு கரண்டி போட்டு நல்லா அதை கொதிக்க வச்சு ஆற வச்சு அதை காலை மாலைன்னு கொரோனா உள்ள சமயங்களில் குடிச்சிட்டு வரனால, கொரோனா காலகட்டங்களில் குடிச்சிட்டு வரனால கொரோனா தொற்று ஏற்படாமல் தடுக்கக்கூடியது. அதிக அளவு நிறைய பேருக்கு சளி, இருமல், தொண்டை வலி இருக்கிறவங்க தொடர்ச்சியாக குடிக்கலாம். அல்லது ஒரு ப்ரிகாஷனரி மெஷராக குடிக்கணும்னு விருப்பப்படுறவங்க வாரத்தில் ஒரு 2 நாள் குடிக்கலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் அந்த கஷாயம் நல்லா கொதிச்சிருச்சு. அந்த கஷாயத்தை வடிகட்டுறோம். வடிகட்டி இப்போ நம்ம செஞ்சுருக்க கஷாயம் வந்து 4 பேருக்கு செஞ்சுருக்கோம். அதனால் 4 கிளாஸில் ஊற்றி அதை சளி, இருமல், தொண்டைக்கட்டு, நுரையீரலில் தங்கியுள்ள சளிகள்லாம் வெளியேற்றக்கூடியது, சுவாச பாதையில் ஏற்படுற தொற்றுகளை இது சரி செய்யக்கூடியது, தொண்டை வலியை சரி செய்யக்கூடியது, தொண்டை கரகரப்பை சரி செய்யக்கூடியது, தொண்டை கட்டை இது சரி செய்யக்கூடியது, கொரோனா தொற்று ஏற்படாமல் தடுக்கக்கூடியது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இம்யூனிட்டி பவர் அதிகரிக்க நெல்லிக்காய், பச்சை நெல்லிக்காய் கிடச்சா அதை அரைச்சி ஒரு ஜூஸாக குடிக்கலாம். இல்லாட்டினா அதோட எலுமிச்சம்பழ சாறு, சாத்துக்குடி போன்றவற்றில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. அதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக்கக்கூடியது. இப்போ பார்க்குறது நீங்கள் முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் அதிக அளவில் விட்டமின்ஸ், மினரல்ஸ், கால்சியம் அதிகமாக இருக்குது. விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. இந்த முருங்கைக்கீரையை கடுகு, மிளகு, சீரகம், உப்பு போட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை இட்டு காய்ச்சி அது ஒரு சூப் மாதிரி தினசரி குடிச்சிட்டு வரனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடியது. இப்போ நீங்கள் பார்க்குறது வில்வம் பழம். இப்போ இந்த சீசனில் வில்வம் பழம் அதிகம் கிடைக்கும். அதை ஜூஸாக போட்டு குடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் துளசியை இரவு நேரங்களில் ஒரு 10 துளசி இலைகளை ஊற வச்சு காலையில் அந்த நீரை குடிச்சிட்டு வரனாலையும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். நீங்கள் பார்க்குறது பிரண்டை. பிரண்டையில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதை ஒரு சூப் மாதிரி செஞ்சு குடிக்கலாம். பிரண்டை துவையலாக செஞ்சு சாப்பிட்லாம். அடுத்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இப்போ மாம்பழ சீசன் நடந்துகிட்டு இருக்குது. மாம்பழத்தில் அதிக சத்துக்கள் இருக்குது. இவை அனைத்தும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது.
அது மட்டும் இல்லாமல் இரவு தூங்கும்போது அஸ்வகந்தான்னு சொல்லக்கூடிய அமுக்குரா பொடி ஒரு அரை கரண்டி எடுத்துக்கிட்டு, அதோட சதாவரின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி ஒரு அரை கரண்டி எடுத்துக்கிட்டு பாலிட்டு அதோட வெல்லம் சேர்த்து காய்ச்சி இரவு தூங்கும் போது குடிச்சிட்டு வரனால உடலுக்கு பலம் தரக்கூடியது, உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்கக்கூடியது.